வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தற்போதுள்ள வாழ்க்கை சூழலில் இளைய தலைமுறையினர் தாங்கள் தேர்ந்தெடுக்கும் வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கையை பற்றி பெரிதாக சிந்திப்பதில்லை. அவர்களுக்கு இடையே உள்ள ஆசை எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அவர்களது மன வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி பெரும்பாலானோர் தான் சேர்ந்த, அதாவது தாங்கள் மன வாழ்க்கையில் இணைந்த கொஞ்ச வருடத்தில் அல்லது கொஞ்ச மாதத்திலேயே கருத்து வேறுபாடுகளின் காரணமாக வேறு வாழ்க்கை துணையை தேடி மறு விவாகம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் அல்லது மன வாழ்க்கையை வேண்டாம் என்று தனித்தனியாக தங்கள் வாழ்க்கையை பார்த்து கொண்டு செல்லும் ஒரு சமூக கட்டமைப்பு உருவாகி வருகிறது. இது சில வருடங்களுக்கு முன்பாக, அதாவது ஒவ்வொரு 10 வருடங்களுக்கு பிறகும் இதில் நிறைய மாற்றங்கள் உருவாகி வருகிறது. இப்போ 80s கிட்ஸ்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள், கருத்து வேறுபாடுகள், பிரிவு, மனமுறிவு மிகவும் குறைவு. 90s kids ஓரளவுக்கு ஓகே, இருவரும் பரஸ்பரம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அவங்க தங்களோட இல்வாழ்க்கையை நார்மலாக கொண்டு போனாங்க. ஆனால் இப்போ 2K kids இவங்க தான் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் மிகவும் குறைவாகவும், ஏன்னா இப்போ ராகு ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ உலகமே அதிக ஆசை எதிர்பார்ப்பு அந்த மாதிரி வாழ்க்கை சூழலில் இருக்கிறதுனால இவங்களுக்கு தங்களோட ஆசைகள் நிறைவேறதுக்கு போதுமான கால இடைவெளி கொடுக்குற மனநிலை இல்லை. எல்லாமே வெகு சீக்கிரமே அடையணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால அவங்க மன வாழ்க்கையில புரிந்து கொள்வதற்கு முன்பாகவே வாழ்க்கை துணையை பிரிந்து செல்வதற்கு காரணங்களை உருவாக்கி வருகின்றனர். தற்போதுள்ள சூழ்நிலையில் முன்பு உள்ள மாதிரி எதுவும் வறுமை, பஞ்சம், பசி, பட்டினி அந்த மாதிரி சூழ்நிலைகள் எதுவும் இல்லாமல் அனைவரும் தங்கள் வாழ்க்கை தேவையை ஓரளவிற்கு நிறைவேற்றி ஆடம்பரமாகவோ அல்லது திருப்தியோடோ வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் மன ஒற்றுமை, அதாவது இல்லற வாழ்க்கையில் மன ஒற்றுமையை தவிர மீதி அனைத்துமே ஓரளவிற்கு அவர்களுக்கு நிறைவேறி விடுகிறது. இந்த மன வாழ்க்கை ஒற்றுமை ஒரு ஜாதகருக்கு சில காரணிகளை பொறுத்து அமைகிறது. முதலில் ஜாதகரின் லக்ன அதிபதி, ஜாதகரை குறிப்பது லக்ன அதிபதி, அதே போன்று அவரது களத்திர அதிபதி, அவரது வாழ்க்கை துணை கூட்டாளிகளை குறிக்கும் களத்திர அதிபதி. அதன் பிறகு லக்ன அதிபதியை குறிக்கும் ஆண் என்றால் செவ்வாயும் பெண் என்றால் சுக்கிரனும், இவர்களின் நிலை ஜாதகத்தில். இந்த லக்ன களத்திர அதிபதிகள் செவ்வாய் சுக்கிரன் ஆகியோர் ராகு கேதுக்களுடன் சேரும்போது எந்த விதமான பாதிப்புகள் நேரும் ஜாதகர்களுக்கு. பொதுவாகவே இந்த வக்ர கிரகங்கள் மற்ற அனைத்து கிரகங்களையும் விட மிகவும் வலிமையாக ஜாதகரின் திருமண உறவில் மிக அதிக எதிர்பார்ப்பு ஆசைகளையோ அல்லது உறவில் விடுபட்டு எதுவுமே வேண்டாம் என்ற பற்றின்மையோ கொடுக்கக்கூடிய கிரகங்களாக வருகின்றன. இந்த கிரகங்களின் பிடியிலிருந்து தப்புவது மிக மிக கடினம். ஆனால் அந்த கிரகங்களை, வக்ர கிரகங்களை புரிந்து கொண்டு நாம் வாழ்க்கையை இயக்கினால் நமது திருமண வாழ்வில் ஒரு கருத்து வேறுபாடு என்ற விஷயத்தை முழுவதுமாக களைந்து தம்பதியினர் தங்கள் வாழ்க்கையில் சிறந்த நோக்கங்களுக்காகவும் முன்னேற்றங்களுக்காகவும் செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளலாம். அந்த வகையில் இந்த காணொளி தொகுப்பை மூன்று பாகங்களாக பிரித்து கொள்ளலாம். முதல் பாகத்தில் ஜாதகர்களுக்கு எண்ணங்களை உருவாக்கக்கூடிய, ஜாதகரின் மனநிலையை தீர்மானிக்கக்கூடிய சந்திரன் ராகுவோடு சேர்ந்தால் என்ன மாதிரியான விளைவை உண்டு பண்ணுவார் என்று முதல் பதிவில் காணலாம். தாங்கள் உடல் மன நலத்தோடு வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி பதிவிற்கு செல்வோம் என்று அழைக்கும் தங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. முதலில் திருமண உறவில் ராகு சந்திரன் சேர்க்கை. சந்திரன் என்பவர் ஜாதகரின் மனோநிலையை குறிக்கக்கூடிய அல்லது அவரது உடல் நிலையை காட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான கிரகம். ஒரு ஜாதகத்தில் சந்திரன் மட்டும் வலுவாக ஜாதகருக்கு அமைந்து லக்னாதிபதியும் வலுத்துவிட்டால் அந்த ஜாதகர் மன உறுதியுடன் இருப்பார். வீணான எதிர்மறைத்தன்மையான ஒரு சந்தேகங்களோ பொறாமையோ வஞ்சக எண்ணங்களோ ஜாதகருக்கு இருக்காது. படுத்தா நிம்மதியாக தூங்குவார். அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு தன்னோட வேலைகளை பார்ப்பார். மனதளவுலையும் உடலளவையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார்னு சொல்லலாம். ஆனால் இந்த வக்ரகிரகமாகிய ராகு சந்திரனுடன் சேரும்போது எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும்? வக்ர கிரகம் என்றாலே இயல்புக்கு மாறான தன்மை, அதனுடைய நகரும் தன்மை கூட இயல்புக்கு மாறாக பின்னோக்கி இருக்கிறதுனால எந்த விஷயத்தையும் நடைமுறைக்கு மாறாக பன்மடங்காக பெருக்கி அதில் மிதமிஞ்சிய தன்மையை உண்டு பண்ணி அதன் மூலம் எதிர்பாராத விளைவுகளை உண்டு பண்ணக்கூடிய கிரகம் ராகு. அவர் சந்திரனோடு சேரும் பொழுது மனநிலையில மிக தீவிரமான உணர்ச்சிகளை உண்டு பண்ணுவார். அதாவது ஒரு நல்ல விஷயம்னாலும் சரி கெட்ட விஷயம்னாலும் சரி அதை மிதமிஞ்சி சிந்திக்கக்கூடிய அளவிற்கு நிறைய அந்த சைக்கலாஜிக்கல் வேரியேஷன்ஸ் உண்டு பண்ணுவார். இதை நம்ம கடல் அலைக்கு ஒப்பிடலாம். சந்திரன்கிறது கடல் நீர் என்றால் ராகு அதில் ஒரு கொந்தளிப்பை உண்டு பண்ணி மிக அதிகமான சீற்றங்களை ஏற்படுத்துவார்.
சிறிய விஷயத்துக்கு கூட மனசு உடனே பாதிக்கப்படுறது. அது நல்லதா சந்தோஷமானாலும் சரி, துக்க சம்பவம்னாலும் சரி, அதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு பகுத்து ஆராய்ந்து அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணாமல் டக்குன்னு உணர்ச்சிவசப்பட்டு மிக அதிக அளவில் கொண்டாடுவாங்க. இல்லாட்டினா மிக அதிக அளவில் துக்கப்பட்டு அதிலே மூழ்கிடுவாங்க. இது ஓவர் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நைட்டு 11 மணிக்கு முழிப்பு வந்துருச்சுன்னா அதிகாலை 3, 3:30 வரைக்கும் சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதிலே டயர்டாகி அதுக்கப்புறம் ஸ்லீப் வரும். உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற முறை ஒரே மாதிரி இருக்காது. அன்ஸ்டேபிள் எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்கும். எப்போவுமே சந்திரனோட பலம் ஜாதகருக்கு ரொம்ப முக்கியம். திருமண வாழ்க்கையில் இல்லை, இயல்பான அன்றாட வாழ்க்கை முறையில் கூட சந்திரன் கெட்டு போயிட்டாருன்னா, அதாவது ராகுவோட இணைந்து இருக்கிறது, ரொம்ப க்ளோஸாக இணைஞ்சு இருக்கிறது, இல்லை அமாவாசை நோக்கிய சந்திரனின் தேய்பிறை பயணம். இந்த பதிவில் சந்திரனையும் ராகுவையும் பற்றி மட்டும்தான் நம்ம பேச போகிறோம். மற்ற கிரகங்கள் பற்றி நம்ம நினைக்க வேண்டாம். சூரியனுக்கு க்ளோஸாக நெருங்கி வரக்கூடிய சந்திரன் ராகுவோட இணைந்திருக்கிற நேரத்திலலாம் ஜாதகரோட எண்ண ஓட்டம்லாம் கிட்டத்தட்ட பித்து பிடித்த மாதிரி ஆயிரும் மோசமான தசாபுக்தி காலங்களில். அந்த டைமு லக்னாதிபதி நீச்சம் பெற்று அவரோட திசைகள்லாம் நடக்கும்போது துணையை பற்றின ஒரு ஓவர் திங்கிங் அதிகமாயிரும். ஏதாவது ஒரு விஷயம் வாழ்க்கை துணை கணவனோ மனைவியோ சொல்லிட்டாங்கன்னா ஏன் இப்படி சொல்கிறாங்க, அதில் என்ன அர்த்தம் இருக்கும், சாதாரண விஷயத்துக்கு கூட ரொம்ப குழம்பி திங்க் பண்ணுவாங்க. தனக்கு எதிராக அவங்க செயல்படுற மாதிரி அவங்க முடிவே பண்ணிடுவாங்க. ரொம்ப கற்பனை செஞ்சு கவலைப்படுறது. அதே மாதிரி காலையில் வேலைக்கு போகும்போது நல்ல மகிழ்ச்சியாக கிளம்புவாங்க. ஆஃபீஸில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும், அதையும் வாழ்க்கை துணையும் கம்பேர் பண்ணிடுவாங்க. இப்போ அலுவலகத்தில் ஊழியர் ஏதாவது கூட ஒர்க் பண்ணுற கோ ஒர்க்கர்ஸ் ஏதாவது ஒரு விஷயத்த அவங்க வாழ்க்கை துணையை பற்றி சொல்லிட்டாங்கன்னா அதை தன்னோட வாழ்க்கை துணையோட கம்பேர் பண்ணி அதனால மூட் அவுட் ஆகி வீட்டில் வந்து வாழ்க்கை துணையிடம் சாதாரண விஷயத்துக்கு கூட வேறு மாதிரியான அர்த்தப்படுத்தி கோவப்படுறது. வெளிப்படுற கோபம் சீக்கிரமே தணிஞ்சிரும். திடீர்னு குழம்பி நம்ம ஏன் இப்படி பண்ணோம் அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட சரண்டர் ஆவாங்க. இப்போ என்ன ஆகும், அவங்க வாழ்க்கை துணை வந்து பிகு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் சண்டை. சற்று நேரம் யாரும் புரியாத ஒரு அமைதி, ஒரு குழப்பத்தோட உட்கார்ந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தன்னோட எமோஷ்னல் ஃபீலிங்ஸுக்கு ஒரு வடிகாலையோ மற்றவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போ இவங்ககிட்ட நிறைய இருக்கும். சில நேரங்களில் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்கன்னா தனிமையில் உட்காந்து எதையும் திங்க் பண்ணாமல் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு ப்ரிடிக்ட் பண்ணி இவங்க கிட்ட ஒத்து போக முடியாத சூழ்நிலையில உருவாக்கும். இவரை புரிஞ்சிக்கவே முடியாம தவிப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா திங்க் பண்ணி குழம்புற ஜாதகர் தன்னோட வாழ்க்கை துணை கிட்ட அதை பத்தி டிஸ்கஸ் எதுவும் பண்ணாம இவராகவே திடீர்னு ஒரு முடிவு எடுப்பார். சில நேரங்கள்ல நம்ம இந்த லைஃப்பை வந்து, அதாவது இந்த திருமண வாழ்க்கையவோ அல்லது இந்த ரிலேஷனையோ குவிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவை கூட ஒரு பேச்சில் ஓரலாகவே சொல்லிடுவார் டக்குன்னு. அதனால தான் இந்த சந்திர ராகு இணைவு ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா மற்ற கிரகங்களோட இன்ஃப்ளூயன்சஸ் இந்த இணைவுக்கு எப்படி இந்த இணைவை வந்து ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி ஜாதகருக்கு ஒரு தெளிவான மனநிலையை கொடுக்கா அப்படின்னு பார்க்கணும். கண்டிப்பாக இந்த சுபகிரகங்களோட பார்வைகள்லாம் இந்த சந்திரனுக்கோ கண்டிப்பாக குருவோட பார்வை சம சப்தமமாக இல்லாமல் தன்னுடைய 5, 9ஆம் பார்வைகளால் இந்த இணைவை பார்க்கணும், லக்னாதிபதியை பார்க்கணும். அப்படின்னா தான் ஜாதகர் இந்த மாதிரியான மனநிலையிலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். குறிப்பாக திருமண உறவுல ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னெல்லாம்னு பார்க்கலாம். திருமணத்தில் எமோஷனல் செக்யூரிட்டியை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. தன்னோட லைஃப் பார்ட்னர்கிட்ட இருந்து தேவையான அன்பு, அவங்களோட கவனம், தன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, இதெல்லாம் அவங்க தன்னை சஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி உணர்ந்தாங்கன்னா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி உடஞ்சிருவாங்க. ராகு சந்திரன் சேர்க்கை ஓவர் அட்டாச்மெண்ட்டை கொடுக்கும். அதிக பொசசிவ்னஸ் வாழ்க்கை துணைக்கிட்ட, ரொம்ப கன்ஃபியூஸ், அவங்களே நினச்சி ரொம்ப, அவங்க வந்து இயல்பாக தான் இருப்பாங்க, இவர் வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்குவார். சின்ன விஷயந்தான் இருக்கும், ஒரு சின்ன பிரச்சனை தான், அதை ஈஸியாக தீர்த்துடலாம். ஆனால் அதை இவங்க ரொம்ப உருவகப்படுத்தி பெரிய சூறாவளி காற்று மாதிரி உள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கும். இதனால இந்த மாதிரியான ஒரு மனநிலை இருக்கும்போது வாழ்க்கை துணை தான் கூட பேசுகிற ஒரு சின்ன சின்ன கேலி கிண்டல்களை கூட ஒரு அன்னெசரி ஆர்கியூமெண்ட்டாக மாற்றி ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும். இவங்களுக்கு தன்னோட துணை இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற கற்பனை அதிகமாக இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலைன்னா ரொம்ப ஏமாற்றப்படுவாங்க. திடீர் கோபம் வரும் பேச்சில், திடீர்னு சைலண்ட் மோடுக்கு போயிடுவாங்க, எதுவுமே பேச மாட்டாங்க. சில நேரங்களில் எமோஷ்னலான முடிவுகள், அதாவது தேவையே இல்லாத முடிவுகள்லாம் எடுப்பாங்க. ராகு சந்திரன் சேர்க்கை உள்ளவர்களுக்கு எந்த மாதிரியான துணை நல்லா இருக்கும் அப்படின்னா, ரொம்ப காமா எமோஷ்னலாக ஸ்டேபிளாக இருக்கிற வாழ்க்கை துணை இவங்களுக்கு சிறந்த துணை அமைவாங்க. உங்களோட மனதை நிதானமாக கையாளக்கூடிய துணை.
உங்கள் பேச்சை முழுவதுமாக கேட்டு அந்த கான்வர்சேஷன் முடிவில் அதற்கு சரியான தீர்வு சொல்கிற வாழ்க்கை துணை. ஜாதகரோட இன்செக்யூரிட்டியான ஃபீலை சமாளிக்கக்கூடிய விதத்தில் நடத்தையுள்ள வாழ்க்கை துணை. இப்படி இருந்தால் உறவுகளில் நல்ல ஒரு இணக்கம் ஏற்பட்டு ஒரு சிறப்பான இல்வாழ்க்கை அமையும். இப்போ ராகு சந்திரன் இணைவு சுருக்கமாக, சந்திரன்னா அதிகமான உணர்ச்சி பூர்வமான தன்மை, ராகுன்னா சந்தேகம், எதிர்பார்ப்பு. இந்த உணர்ச்சி பூர்வமான மனதோடு ராகு இணையும் போது அதில் ஒரு வித்தியாசமான பயம், ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீல்லாம் அதிகமாக வரும். இந்த ஜாதகர்கள் தங்களை நம்பாமல் அடுத்தவங்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு உணர்வோடு இருப்பாங்க. தங்கள் மேலேயே நம்பிக்கையின்மை அதிகமாக இருக்கும், இல்லை அடுத்தவங்க மேலே உள்ள நம்பிக்கை குறைவாக இருக்கும். திருமண உறவில் ரியாலிட்டிக்கும் இல்யூஷனுக்கும், அதாவது நடைமுறை வாழ்க்கைக்கும் ஒரு மாயையான ஆடம்பர தோற்றத்திற்கும் இடையில் உள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கும். ஒரே விஷயத்த மீண்டும் மீண்டும் சிந்திக்கக்கூடிய மனநிலையெல்லாம் வரும். இப்போ உண்மையான நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களுக்கும் இவங்க மனசுல உருவாக கற்பனைக்கும் பயங்கர வேறுபாடுகள், வித்தியாசங்கள் இருக்கும். அந்த வேறுபாடுகள் தெரியாமலேயே இவங்க இயங்கிட்டு இருப்பாங்க. நமக்கு இவ்வளவு போதும் அப்படிங்கிற மனநிலை வந்து சந்திரன் பலமா இருக்கக்கூடிய ஜாதகர்கள். எவ்வளவு இருந்தாலும் பத்தாது, எவ்வாறு சமுதாயத்தில் நடந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் அப்படி நடந்துருக்கலாமோ, இல்லை அவங்க நம்ம கிட்ட எப்படி நடந்துருக்கலாமோ, இந்த மாதிரியான குழப்பங்கள் இது எல்லாமே இந்த இணைவு கொடுக்கும் சந்திரன் ராகு சேர்க்கை. நண்பர்களே, இந்த பதிவு கொஞ்சம் விரிவாக தான் இருக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கை, ஒரு ஜாதகரின் வாழ்க்கையை பொறுத்தவரை அல்லது திருமண உறவை பொறுத்தவரை சந்திரன் ராகு இணைவை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது ஆழமான கருத்து. ஒருவருக்கு மனோநிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை பொறுத்தே அவரது வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கை அமையும். மனதளவில் ஒரு ஜாதகர் எவ்வாறு வலுவாக நிம்மதியாக இருக்கிறாரோ அதை பொறுத்தே அவரது வாழ்க்கை வெற்றிகள் அமையும். இனி வெவ்வேறு பாவங்களில், அதாவது லக்னத்திலிருந்து வெவ்வேறு பாவங்களில் ராகு சந்திரன் இணைவு ஜாதகரின் மனநிலையில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று காணலாம். முதலில் லக்னத்தில் ஜாதகர் ரொம்ப உணர்ச்சிவசப்படுவார். பார்ட்னருக்கு ஓவர் அட்டாச்மெண்ட்டாக இருப்பார். பார்ட்னரோட வார்த்தை நடத்தை குறித்து ரொம்ப அதிகமாக சிந்திப்பார். அவர் இப்படி போனால் அப்படி போனால் ஏன் இப்படி போனார் அப்படி போனார், இந்த மாதிரி திங்கிங் இருக்கும். ஏதாவது ஒன்று சொல்லிட்டாருன்னா போதும், அதில் இவராகவே நிறைய கற்பனை பண்ணிக்குவார்.
சாதாரண வார்த்தையே மிதமிஞ்சிய கற்பனைக்கு கொண்டு போயிடுவார். திருமணத்துல ஒரு அச்சம் இருக்கும், இவர்கிட்ட நாம மனசால சேர்ந்துட்டோமா இல்லையா, இல்லை அவர் வேற யாராவது நினைச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற இன்செக்யூரிட்டி ஃபீல் இருக்கும். ஆனா மனசுல பார்ட்னர் மீது ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். நாம அவரை மிஸ் பண்ணிடக்கூடாது, இழந்துடக்கூடாது, எந்த உறவை அப்படியே கொண்டு போகணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பன்மடங்கா இருக்கும். அடுத்து குடும்பஸ்தானத்துல ராகு சந்திரன் சேர்க்கை. திருமணத்திற்கு பிறகு குடும்பத்துல ஒரு பேச்சு மோதல்கள், அதாவது பேச்சால பிரச்சனை, அதாவது பார்ட்னர் பேசக்கூடிய வார்த்தைகள் இவரோட மனசை ரொம்ப பாதிக்கும். அதே மாதிரி மூன்றாம் நபர்கள், அதாவது வெளியில இருந்து வரக்கூடிய தூரத்து உறவினர்கள், குடும்ப நபர்கள் மூலமா, அதாவது மாமா மச்சான் இந்த மாதிரி ரிலேஷன்ஸ்ல இருந்து அதிகமான தொந்தரவுகள் இருக்கும். அதனால இவங்க மனதில் ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகி ரொம்ப மனவேதனைக்கு அந்த குடும்பத்தினர் குறித்த கவலைகள் இருக்கும். அடுத்து மூன்றாம் பாவம், அதாவது தைரிய வீரிய ஸ்தானத்துல இந்த இணைவு இருந்துச்சுன்னா ராகு சந்திரன், கம்யூனிகேஷன் இஷ்யூ அதிகமாக இருக்கும். இது வந்து தொடர்பு பாவம் அப்படிங்கிறதுனால பார்ட்னரோட ஃபோனை எடுத்து அதில் என்ன மெசேஜ் வந்திருக்கு, சாதாரண மெசேஜை கூட யாராவது ஆண் நண்பர் அனுப்பிட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது உறவு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேக மனப்பான்மை, ஏதாவது நம்ம கிட்ட மறைக்கிறாங்களோ, அதாவது ஏதாவது ஃபோனில் வந்து மெசேஜ் ஹைட் பண்ணி வச்சுருக்காங்களா, இல்லை ஏதாவது சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி இருந்து அதை வந்து ரகசியமாக மெயின்டைன் பண்ணுறாங்களா ஐடியா அப்படின்ட்டு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை துணை தங்கிட்ட வெளிப்படையான தன்மையில் பழகுறாங்களா அப்படிங்கிற டவுட்டும் இருக்கும், நம்மக்கிட்ட ஏதோ மறைக்கிறாங்க அப்படின்னு. நான்காம் பாவம் சுகஸ்தானத்தில் இந்த இணைவு இருந்துச்சுன்னா மன அமைதி குறையிறதுனால உடல் சம்பந்தமான பிரச்சனைகளும் வரும். ஏன்னா நான்காம் பாவங்கிறது மனம், அதனோட நிம்மதி, இது எல்லாத்தையுமே குறிக்கிறது. அதே மாதிரி உடல் சுகத்தையும் அதான் குறிக்கும். மனதுக்கு காரகன் சந்திரன் ராகுவோட சேர்ந்து அந்த பாவத்தில் உட்காரும்போது பார்ட்னர்கிட்ட உள்ள சின்ன சின்ன குறைகள் கூட இவங்க மேரேஜுக்கு முன்னாடி பார்ட்னர்கிட்ட ரொம்ப அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணதுனால அந்த எதிர்பார்ப்பு வீணாகும் போது மேரேஜ் ஆன புதுசுலேயே அதை வந்து கொஞ்சம் டைம் கொடுத்து அதை அவங்க இம்ப்ரூவ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை இல்லாமல் ஆரம்பத்தில் இருந்து கருத்து மோதல்கள்லாம் வெடிக்கும்.
அதே மாதிரி வாழ்க்கை துணை ஜாதகரோட அம்மா கிட்ட அந்த ஈகோ கிளாஷ், அந்த மாமியார் மருமகள் கருத்து வேறுபாடுகள்லாம் நிறைய வரும். ஜாதகர் வீட்டுக்கு வந்துட்டாலே ரொம்ப சென்சிட்டிவ் ஆயிடுவார். ரொம்ப டென்ஷன் ஆகி வீட்டுக்கு வந்தாலே ஒரே பிரச்சனை தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு சந்திரன் சேர்க்கை இருக்கும். ஜாதகரோட தாயாரும் மனைவியும் ஏதாவது ஒரு பிரச்சனையை இவர் வீட்டுக்கு வரும்போது ரெடியாக வச்சுருப்பாங்க. அடுத்தது ஐந்தாம் பாவம் எனப்படக்கூடிய காதல் ஸ்தானம். ஒரு கிளர்ச்சியான மனநிலை இருக்கும். பார்ட்னர் மீது ஓவர் லவ், பொசசிவ்னஸ் இருக்கும். திருமணத்துக்கு முன்னாடியே நிறைய அட்ராக்ஷன்லாம் நிறைய லவ் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அதில் பிரேக்கப் ஆகிறது இவங்களோட மனதை நீண்ட காலத்திற்கு உளவியல் சார்ந்த பாதிப்புக்கு உள்ளாகும். மிக அதிகமான உணர்ச்சி, கற்பனை, பார்ட்னர் சார்ந்த அவங்க எப்படி வருவாங்க, அப்படி வருவாங்க, வேலை பார்ப்பாங்க, அழகாக இருப்பாங்க, இந்த மாதிரியான திங்கிங்லாம் அதிகமாக இருக்கும். அதாவது எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது ஆறாம் பாவம் ருணரோக சத்துருஸ்தானத்தில் ராகு சந்திரன் இணைவு. இது வந்து ஏழாம் பாவத்துக்கு விரயஸ்தானமாக வர்றதுனால பார்ட்னர் குறித்த அதிக சந்தேகம் இருக்கும். அதன் மூலமாக வர்ற சின்ன சின்ன சண்டைகள், ஆர்கியூமெண்ட்ஸ் இதெல்லாமே இருக்கும். இதனாலே ஜாதகர் எமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகி ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நிறைய வரும். பார்ட்னருக்கு எதிராக ஒரு வன்முறை, கோபம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு நீர் பூத்த நெருப்பாக ஜாதகர் மனசுக்குள்ளே வச்சிருப்பார். அதை அப்படியே பில்டப் பண்ணிக்கிட்டே இருப்பார். லைஃப் ஃபுல்லாக ஏன் அவர் என்னை புரிஞ்சிக்கல அப்படிங்கிற கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது ஏழாம் பாவகம் எனப்படக்கூடிய களத்திரஸ்தானம். சந்திரன் ராகு இணைவு ஏழாம் பாவத்தில் இருக்கும்போது மிக அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். துணை பற்றின கன்ஃபியூஷனோ இல்லை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்துலையோ ரொம்ப தாமதமான அமைப்பு இருக்கும். மேரேஜ் லைஃப்பை, அதாவது மேரேஜ் லைஃபுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கும். இப்போ ஆண் பெண்ணை தேர்ந்தெடுக்கும் போதோ பெண் ஆணை தேர்ந்தெடுக்கும் போதோ இவங்க நம்மளுக்கு ஒரு நிலையான ஸ்டேபிளான ஒரு வாழ்க்கையை கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு இன்செக்யூரிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். எமோஷ்னலாக வாழ்க்கை துணையை டிபெண்ட் பண்ணுற மனநிலையில் ஜாதகர் இருப்பார். பார்ட்னர் மீது ஒரு இன்டென்சிவான அட்ராக்ஷன் இருக்கும். ரொம்ப ஒரு ஒரு பயம் கலந்த ஒரு அவர் இழந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் கலந்த ஒரு நினைப்பும் இருக்கும். திருமணத்துக்கு முன்பாக வாழ்க்கை துணையை பற்றிய கற்பனை திருமணத்துக்கு பிறகு ரியாலிட்டியில் இல்லாத போது ஏமாற்றம் அடைவார். ஃபஸ்ட்டு தன்னுடைய பார்ட்னர் வந்து ரொம்ப ஐடியலான தனித்தன்மையான ஒரு நபர் அப்படிங்கிற எண்ணம் திருமணத்திற்கு பிறகு ரியாலிட்டியில் அது ஒன்றுமே இருக்காது அப்படிங்கிறபோது டிசப்பாயிண்ட் ஆயிடுவார்.
அதாவது மனநிலையில் அப்படியே எமோஷ்னல் லைஃப் அப்படியே போய்கிட்டே இருக்கும், சுழண்டு சுழண்டு போய்கிட்டே இருக்கும். அடுத்து 8ஆம் பாவகம் ஒரு ஆழமான உணர்ச்சியான ஒரு ரகசியத்தன்மை வாய்ந்த இடத்துல ராகு சந்திரன் இணைவு. பார்ட்னர் பற்றிய ரகசியங்கள், ஒரு மறைமுகமான பயங்கள் இருக்கும். பார்ட்னர்கிட்ட இருந்து எதிர்பாராத எமோஷ்னல் இஷ்யூஸ்லாம் வரும். மேரேஜ் லைஃப்லேயே உளவியல், மன உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய தலை தூக்கும். இவங்கெல்லாம் மெடிடேஷன், குண்டலினி, யோகா இந்த மாதிரி போய் மனதை சமநிலைப்படுத்தலாம். இந்த 8ஆம் பாவத்தில் இருக்கிற ராகு சந்திரன் இணைவு இதுதான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவிற்கு நிறைய உணர்ச்சி பிரளயங்களை உண்டு. அடுத்து 9ஆம் பாவத்தில் ராகு சந்திரன் இணைவு. பார்ட்னர் மேலே கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அல்லது அவங்கள நினைச்சாலே இவங்க பயப்படுற, அதை பயம் கலந்த மரியாதை இருக்கும் பார்ட்னர் மேலே. ரிலேஷனில் அதிக எதிர்பார்ப்பு இருக்கும் அவங்களோட திருமண உறவில், தாம்பத்திய உறவில். சில நேரம் உடனே மைண்டை மாற்றிக்கிடுவாங்க. அதே மாதிரி ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு பார்ட்னர் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆன்மீக சம்பந்தம் சார்ந்த ஒரு ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ள வாழ்க்கை துணை அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து 10ஆம் பாவத்தில் ராகுச்சந்திரன் இணைவு. இது வந்து ஒரு சமூக பாவம் அப்படின்னு சொல்லலாம். பப்ளிக்ல பார்ட்னரை பற்றிய ஒரு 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 அப்பியரன்ஸ், தன்னோட பார்ட்னர் சமூகத்தில் எப்படி தெரிவார் அப்படிங்கிற விஷயத்தை குறித்து அதிகமான கவலைப்படுவாங்க. சமுதாயத்தில் தங்கள் திருமண உறவு எப்படி தெரியுது அப்படிங்கிறத சிந்தனை இருக்கும். வேலையையும் திருமணத்தையும் ஈக்குவல் பண்ணி கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மனநிலையில் ஸ்டெபிலிட்டி இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான எமோஷ்னல் ஃபீலிங்ஸ் வந்து ஏற்ற இறக்கங்களை வந்து தவிர்க்கலாம். அடுத்து 11ஆம் பாவம் எனப்படக்கூடிய தன் ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஒரு சமுதாய நண்பர்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் ராகுச்சந்திரன் இணைவு. அதிகமான டிபெண்டேட்டிவாக இருப்பாங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளில். அதே மாதிரி பார்ட்னராக, அதாவது வாழ்க்கை துணையாக அல்லது ஃப்ரெண்ட்ஸா அப்படிங்கிற கிளாஷ் வந்து அதிகமாகும். பார்ட்னர்கிட்டயோ லவ்வர்கிட்டயோ லவ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ரிலேஷன்ஷிப்பில் வாழ்க்கை துணைக்கிட்டேயோ அல்லது காதலர்கிட்டேயோ ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டு, ஒரு திருப்தியை தேடக்கூடிய போக்கு, அதாவது அது ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்து அயன சயன போகம் என்று அழைக்கப்படக்கூடிய விரயஸ்தானமாகிய 12ஆம் பாவத்தில் ராகு சந்திரன் சேர்க்கை.
துணை தொடர்பான, அதாவது வாழ்க்கை துணை தொடர்பான ரொம்ப ஆன்சைட்டி ட்ரீம்ஸ் நிறையா இருக்கும். ரொம்ப பதட்டமான எதிர்மறை எண்ணங்கள், அப்படி ரொம்ப திங்க் பண்ணியே உணர்ச்சி கொந்தளிப்பில் சோர்வடைஞ்சிருவாங்க. திருமண வாழ்க்கையில் தனக்குன்னு உள்ள உரிமையை நிலைநாட்டுறது, அதே மாதிரி துரோகம், பயம் குறித்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். நீண்ட உணர்வு சார்ந்த விரயங்கள், ரொம்ப ஓவர் திங்கிங்கில் தன்னோட எனர்ஜி எல்லாமே வேஸ்ட் ஆக்குவாங்க. தூக்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா இருக்கும். ரொம்ப ஆழ்ந்து உணரக்கூடிய திறன், அதோட சேர்த்த ஒரு இனம் புரியாத கவலை, துன்பம் மனசுல அதிகமாக இருக்கும். நண்பர்களே, நாம் ராகு சந்திரன் இணைவை ஏழாம் பாவம், அதாவது களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணையை பொறுத்தவரை மட்டுமே நாம் பார்த்திருக்கிறோம். வெவ்வேறு பாவங்களில், லக்னத்திலேருந்து 12 பாவங்களில். ஏன்னா இதே இணைவு மற்ற 12 பாவங்களில் இருக்கும் பொழுது வெவ்வேறு, அதாவது தொழில் சம்பந்தமாக, வீடு வாகன யோகம் சம்பந்தமாக, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு பலன் எடுக்கும்போது அது சார்ந்த தலைப்புகளின் கீழ் அந்த மாதிரியான விஷயங்களை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். ஆனாலும் இந்த பதிவு இல்வாழ்வைக்கு, அதாவது மனதை தீர்மானிக்கக்கூடிய காரகன் சந்திரன் ராகுவோடு இணையும் பொழுது ஜாதகரின் மனநிலை எவ்வாறு இருக்கும் என்கிற இந்த காணொளி தங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதே போன்று இனிவரும் தலைப்புகளான சுக்கிரன் ராகு மற்றும் செவ்வாய் ராகு ஆகிய கிரக இணைவுகளை பற்றி ஒரு தெளிவான புரிதலுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் வருவோம். இது போன்ற கிரக இணைவுகளை பற்றி அறிந்து கொள்வது, ஜாதகர்கள் தங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த மாதிரியான சேர்க்கைகள் இருக்கும்போது அதை உணர்ந்து தாங்கள் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளும் வகையில் சாமர்த்தியமாக நடந்து கொண்டால் தங்கள் இல்வாழ்க்கை சிறக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் செவ்வாய் ராகு இணைவு திருமண உறவில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று காணலாம். அதுவரை தாங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் உங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி. வாழ்க வளமுடன்.